சேரனுக்கு காலில் சுளுக்கப்பட்டதுனால சேரன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சந்தியா காலில் ஆயில் வச்சு நீவி விடுறாங்க. ஆனால் சேரனுக்கு சரியாகவே இல்லை. உடனே அனீஸ் இதை பார்த்துட்டு, இங்கே பாருங்க பையா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள நான் வர சொல்கிறேன், அவங்க காலில் தடவி விட்டா எல்லாமே சரியாயிடும், அவங்க எங்கள் ஊரில் உள்ளவங்க தான், இங்கே இருக்கிறாங்க, நான் இப்போவே வர சொல்லட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சேரனும் சரி அனீஸ் இப்போவே வர சொல்லு அப்படின்னு சொன்னதும் அனீஸும் சந்தியாவும் அவங்கள கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்தால் அவங்க வேற யாரும் இல்லை, பல்லவனோட அம்மா. அவங்கள பார்த்துட்டு சேரன் ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கால் பிடிச்சி இங்கே வலிக்குதாப்பா, இங்கே வலிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சேரன் பேன் முழிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே அவங்க கேட்குறாங்க, நீங்கள் என்ன பதில் சொல்ல மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் சேரன் இங்கே தான் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவங்க நீவி விட்டு அந்த சுளுக்கை எடுத்து விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த சேரன் இருந்துட்டு, இவங்க பல்லவனோட அம்மா மாதிரி இருக்கிறே, இவங்க எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே சேரன் அவங்க கிட்ட பேசலாமான்னு பேசுறாங்க. உங்களுக்கு நடேசன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் அந்த லேடி ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இங்கே காலை நீவி விட்டு சுளுக்கு எடுத்ததும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கிளம்பி போயிடுறாங்க. உடனே உங்களுக்கு தெரியுமா பையா அந்த அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சேரன் வந்துட்டு அவங்கள பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன், ஆனால் அவங்க பேசாமல் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அனீஸ் இருந்துட்டு, அவங்க அப்போ இருந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க பையா, அவங்களுக்கு தமிழும் நல்லா தெரியும், ஆனால் எதுக்காக உங்ககிட்ட பேசாமல் போனாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல பையா அப்படின்னு சொல்லிட்டு அனீஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கால் சரியாயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா கேட்குறாங்க. ஆ சரியாயிடுச்சு சந்தியா, நீ இதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு அவன் பல்லவனோட அம்மாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.